ஏங்க, ஐம்பது கிலோ நூறு கிராம் தங்கம் ஏர்போர்ட்ல வந்து இறங்கியிருக்கு. கஸ்டம்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஆனா இந்திய மக்கள் எல்லாம் அந்த தங்கத்தை தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. அட, நம்ம vineshphogat தாங்க. நம்ம இந்திய அரசாங்கம் கொண்டாடல, அதிகாரிகள் கொண்டாடல. முதல் முறையா கிரிக்கெட்டை தவிர இப்படி ஒரு கொண்டாட்டம் மக்கள் கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்னா அது வினேஷ் பகத்தோட வெற்றி தான். அதுவும் கோல்டும் அடிக்கல, சில்வரும் அடிக்கல, எந்த பதக்கமும் வாங்கல. ஆனா ஒட்டுமொத்த மக்களையும் தூக்கி கொண்டாட வச்சுட்டாங்க. சரி, இவங்களுக்கு ஏன் பதக்கம் கிடைக்கல அப்படின்னு இருக்குல்ல, ஒலிம்பிக் கமிட்டி கூட கொடுத்தரலான்னு ரெடியா தான் இருந்துச்சு. இந்தியா சார்பா விளையாட போனதுனால இந்தியா கொடுக்க வேணாம்னு சொன்னாலும் சொல்லியிருந்திருக்கோம். அந்த கொல்கத்தால நடந்த டாக்டரோட ரேப் அண்ட் மர்டரை பத்தி கனிமொழி ஒரு கருத்துமே சொல்லலைங்க அப்படின்னு நம்ம குஷ்புக்கா பயங்கரமா பொங்கியிருக்காங்க நேத்து. கட்டாயமா கருத்து மட்டும் இல்லைங்க, எல்லாத்தையும் எல்லாரும் சொல்லணும். நம்ம யாருமே நீங்க ஏன் அதை சொல்லலை, நீங்க ஏன் இதை சொல்லலைன்னு யாருக்கிட்டையும் கேள்வி கேட்க போறது இல்லை. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஓ, ஆனா உண்மையா சங்கிங்களோட மூளை இருக்குல்லங்க, அது சாதாரணமான மூளை கிடையாதுங்க. வினேஷ் பகத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி பதக்கப்பட்டியல்ல இந்தியாவை பாதாளத்துக்கு கொண்டு போயிருச்சு. ஒருவேளை வினேஷ் ஒரே ஒரு தங்கப்பதக்கம் வாங்கியிருந்தா கூட பதக்கப்பட்டியல்ல இந்தியா இருபதாவது இடத்துக்கு வந்திருக்கலாம். எங்களுக்கு இந்தியாவோட பெருமையெல்லாம் முக்கியம் கிடையாது, எங்களுக்கு வினேஷ் பதக்கம் வாங்காம இருக்கிறது மட்டும்தான் முக்கியம். ஏன் குஷ்பு மேடம் நீங்க இதுக்கு கருத்து சொல்லலைன்னாலாம் நான் கேட்க மாட்டேன். எங்க வினேஷ் பகத்தை கொண்டாடுறது எங்க பொறுப்பு, எங்க டாக்டருக்கு இழைக்கப்பட்ட அநீதியை எதிர்த்து பேசுறதும் எங்க பொறுப்பு தான். எங்களை பொறுத்த வரைக்கும் நீ ஏன் கேட்கல அப்படிங்கிற கேள்வியை நாங்க கேட்கவே மாட்டோம். ஏன்னா இந்தியால பெண்களுக்கு எதிராக நடக்கிற அத்தனை அநீதிகளும் இங்க அரசியல் தான். கொல்கத்தா டாக்டருக்கு எவ்வளவு கொடூரமான விஷயம் நடந்திருக்கோ அதுக்கு சற்றும் குறைவில்லாத விஷயம்தான் நம்ம வினேஷ் பகத்துக்கும் ஆயிருக்கு. கொல்கத்தா டாக்டரை கிட்டத்தட்ட ரொம்ப கொடூரமா கொலை செஞ்சிருக்காங்க. வினேஷ் பகத்தை மிக கொடூரமா உயிரோட விட்டுருக்காங்க. நம்ம கல்கத்தா டாக்டரை கொன்னவனுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது மதம். நம்ம வினேஷ் பகத்துக்கு பதக்கத்தை கொடுக்க கூடாதுன்னு சொன்னது எந்த அதிகாரம்? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெண்களால கிடைக்கிற எந்த பெருமையும் இவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இங்க எல்லா பெருமைக்கும் உரியவர்கள் ஆண்கள் மட்டும். அதனாலதான் நாடாளுமன்றமே கட்டினாலும் கூட ஜனாதிபதி போக வேண்டிய தேவையில்லை. ஏதாவது ஒரு கோவில் கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பெண்ணும் அந்த வழியா கூட போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இங்க மதம் பிடிச்சவங்க சொல்றது ஆணுக்குத்தான் அதிகாரத்தை கொடுத்துருக்கான் கடவுள் அப்படிங்கிறது தான். கடவுளும் என்னதான் பண்ணுவான், நம்ம பிரசிடென்ட் மாதிரி நீ என்ன சொன்னாலும் சரிப்பா, என்னை சும்மா உள்ள மட்டும் வச்சுக்கிட்டா போதும் தானே சொல்ல முடியும். ஆறு கால பூஜை கடவுளுக்கு, மூணு வேளை சோறு பிரசிடென்ட்டுக்கு. கடவுளும் எதையும் தட்டி கேட்காது. எங்க பிரசிடென்ட் அம்மாவும் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட என்னன்னு கேட்டுற மாட்டாங்க. நம்ம கல்கத்தா டாக்டரோட கொடூர மரணத்துக்கு நீதி கேட்டு நம்ம நம்ம தமிழ்நாடு பாஜக மகளிர் அணி நெடும் பயணம் போயிருக்கு. அதுவும் எதுக்கு? நீதி கேட்டு. மணிப்பூர்ல நிர்வாணமாக்கி நெடும் பயணம் அவங்க வந்தாங்க. இவங்க நீதியே இல்லை, மீதியை கூட கேட்கல. இவங்க அதை பத்தி கேட்க கூடாதுங்கிறது இவங்களுக்கே தெரியும். ஏன்னா இங்க பெண்களை கொடுமைப்படுத்துறது பாஜகவா இருந்தா அதுக்கு நீதி எல்லாம் தேவையில்லை. இதோ ஐம்பது கிலோ நூறு கிராம் தங்கம் வந்து கா இந்தியால இறங்கியிருக்கு. ஒரு பாஜக காரனாவது அங்க போய் எட்டி பார்த்துருப்பானா? ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் vineshphogat எந்த பதக்கத்தையும் வாங்கிடக்கூடாதுன்னு நல்லா தெளிவா இருந்திருக்காங்க. ஏன்னா போகத் பதக்கம் வாங்கிட்டா பூஷனுக்கு தான் பிரச்சனை. உலக நாடுகளுக்கெல்லாம் போகத் தான் வேணும், ஆனா இந்தியாவுக்கு பூஷன் தான் முக்கியம். ஏன்னா இந்தியாவுடைய பெருமையை கட்டி காப்பாத்துனதுல பூஷனுக்கு தான் பெரும் பங்கு இருக்கு. ஏன்னா பூஷன் காப்பாத்த நினைச்சது மதம் கொடுத்த சுதந்திரத்தை, போகத் வெல்லணும்னு நினைச்சது பெண் உரிமைய. இந்தியாவுக்கு பெண்களே தேவையில்லை, உரிமை வேற வேணுமா? குஷ்புகா, கனிமொழி மேடம் ஒன்றும் கேட்கல, சரிதான். இன்னொரு தடவை கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க என்னன்னு தட்டி கேட்க சொல்லி. நீங்களும் முடிஞ்சா வினேஷ் போகத்துக்கு ஏதாவது கேளுங்க. இந்திய மக்களே கொண்டாடி தீர்த்திருக்காங்க ஏர்போர்ட்ல. ஸோ இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையா இந்தியாவுடைய வீராங்கனையை கொண்டாடி தீர்த்திருக்காங்க இந்திய மக்கள். எந்த மத சாயமும் இல்லை, எந்த கட்சி சாயமும் கிடையாது. தோற்கடிக்கப்பட்ட மகளை வெற்றி பெற வச்சிருக்கு இந்தியா மக்கள். எனதருமை இந்திய மக்களே, நம்ம கிரிக்கெட்டை தவிர மிச்ச எல்லா விளையாட்டுகளையும் கொண்டாடியே தீரணும். இந்தியாவில் நடக்கிற அம இந்தியாவில் நடக்கிற கிரிக்கெட்டை தனியார் அமைப்பு தான் விளையாடுது. ஆனால் இந்தியர்களுக்கான விளையாட்டை தான் இந்தியர்கள் விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்ம மார்க்கெட்டிங்கை பார்த்தே கிரிக்கெட்ல விழுந்துட்டோம். அது வரைக்கும் தப்பில்லை, இனி தொடர்ந்தும் அதே தப்பை நம்ம செய்யக்கூடாது. கொடூரமாக கொலை செய்யப்பட்ட கொல்கத்தா டாக்டருக்கு நாம நீதி கேட்போம். வினேஷ் பகத்துக்கான நீதியை அவரே வெல்வார். நம்ம ரெண்டு பக்கமும் ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னா போதும். வினேஷ் பகத்தை கொண்டாடுவோம், கொலைகாரர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம். மீண்டும் ஒரு முறை இந்த இந்திய சமூகத்துக்கு பெண்களாகிய நம்ம உரக்க சொல்வோம், நாங்கள் அழகானவர்கள் அல்ல, நாங்கள் பெண்கள். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.